தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கும் சக்தியாக செந்தமிழன் சீமான். இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். 2009 ஈழப்போருக்கு பிறகு தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கென்று ஒரு கட்சியோ அமைப்போ உருவாக்கப்படவில்லை. அந்த நேரத்தில்தான் நாம் தமிழர் கட்சி அல்லது நாம் தமிழர் அமைப்பு என்று செந்தமிழன் சீமான் தலைமையிலான ஒரு அமைப்பு உருவாக்கப்படுகின்றது. சீபா ஆதித்தனார் அவர்கள் வைத்திருந்த நாம் தமிழர் என்ற அமைப்பை செந்தமிழன் சீமான் அவர்கள் எடுத்து செயல்படுத்த துவங்குகின்றார். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கென்று தனித்த ஒரு பெரு இயக்கமாக நாம் தமிழர் அமைப்பு உருவானது. என்னதான் நாம் தமிழர் அமைப்பு 2009ற்கு பிறகு துவங்கப்பட்டாலும் கிட்டத்தட்ட 2016இல் தான் தேர்தல் அரசியலில் அது ஈடுபட துவங்கி இருக்கின்றது. மேலும் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் தமிழர்களுடைய அடிப்படை கட்சியாகவும் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கான கட்சியாகவும் தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி உருவாகி நின்றது. மேலும் தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டின் நாளைய எதிர்காலத்திற்காகவும் இளைஞர்களுக்காகவும் நாளைய இளைஞர்களின் வேலைவாய்ப்பிற்காகவும் கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் தற்பொழுது அரசியல் செய்கிறது என்றால் அது செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதனுடைய மிகப்பெரிய அடிப்படை கொள்கை தமிழை ஆள வைப்பது, தமிழர்களை வாழ வைப்பதும் தான். மேலும் செந்தமிழன் சீமான் வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் களம் என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக உருவாகி நின்றது. காசு பணத்திற்காகவும் கோட்டர் கோழி பிரியாணிற்காகவும் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தை வியாபாரம் செய்து கொண்டிருந்த வியாபாரிகளுக்கு மத்தியில் நல்லதொரு அரசியலை விதைத்து, நல்லதொரு தமிழ் தேசியத்தை விதைத்து, நல்லதொரு எதிர்காலத்தை மக்களுக்கு கொடுக்க நாடி எந்தவித காசு பணத்திற்கும் மக்களை விலைக்கு வாங்காமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் மக்கள் மன்றத்தில் நின்று மக்களுக்காக போராடி மக்களுக்காக பேசி மக்களுக்குள் நாம் தமிழர் கட்சியை விதைத்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வாக்கை அறுவடை செய்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது ஒரு தேர்தலோடு முடிந்துவிடவில்லை. தொடர்ச்சியாக 2016க்கு பிறகு நடந்த அனைத்து தேர்தலிலும் படிப்படியாக படிப்படியாக 1%, 2%, 4% என்று 8.3% வரை வாக்குகளை கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வரை பெற்றிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி நீங்கள் நினைப்பது போன்று ஒரு சாதாரண கட்சி அல்ல, மாறாக தமிழர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தமிழ் தேசிய கட்சி என்றால் அது மிகையாகாது. அதன் அடிப்படையிலேயே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 36 லட்ச வாக்குகளுக்கு மேலாக பெற்று செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உருவெடுத்து நிற்கின்றது.
தொடர்ச்சியாக தனித்து களம் கண்டு கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி என்பது 2026 தேர்தலிலும் தொடர்ச்சியாக தனித்து களம் காணும் என்று செந்தமிழன் சீமான் அவ்வப்போது கூறி வருகின்றார். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளையும் நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடுகளையும் ஏற்று வரக்கூடிய கட்சிகளை இணைத்தும் பயணிக்க அவர் தயார் நிலையில் இருப்பதாகவும் பலமுறை கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. செந்தமிழன் சீமானும் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் ஒற்றை நோக்கம் என்னவென்றால் தமிழர்களை தமிழர் ஆள வேண்டும், தமிழ்நாட்டை தமிழ் ஆள வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக அதற்கான முயற்சிகளை நாம் தமிழர் கட்சியும் அதன் உறுப்பினர்களும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானும் எடுத்து வருவதுதான் சால சிறந்த ஒரு செய்தியாக இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றது. நிச்சயமாக அவர் தலைமையிலான மாபெரும் வெற்றியை நாம் தமிழர் கட்சி பெறும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்ற இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.